இடத்திலே அகப்பட்டுக் கொண்டான்.
ஆஹா, அதனால
அதனால ஆளாகிய ஆளாகிய கண்ணனை துணை கொண்டு, மாமா நாங்கள் எப்படி பிழைப்பது?
சொல்லுண்ணா. ஆ ஆஹா
தம்பியாக விபதானமாகப்பட்டவன் ஆரவல்லி பட்டணத்திலே அது ஆரவல்லி சூரவல்லி இடத்திலே அகப்பட்டுக்
ஆ
அஞ்சரை மணி ஆகுதுப்பா.
கொண்டானே, எப்படியாவது மாமா அப்படி என்று தெரிவிக்கின்ற தருவாயில் அப்போது பார்த்தார்கள் இளைய தம்பியாகிய விளங்கக்கூடிய சகாதேவன் அழைத்து சாஸ்திரம் கேட்டார்கள்.
ஆ அழைத்து சரிண்ணா.
அப்ப சாஸ்திரம் கேட்கின்ற போது அதோ அல்லிமுத்து பிறக்கவும் ஆரவல்லி பட்டணம் அழியுமோ அப்படி என்று சகாதேவன் தெரிவித்தார்.
ஆ சரிண்ணா.
அப்படி தெரிவிக்கின்ற தருவாயில் சரி, அந்த அல்லிமுத்து என்று சொல்லக்கூடிய யார் ஆள் யார் அப்படி என்று நாங்க அஞ்சு அஞ்சு பாண்டவர்கள் கேட்டோம்.
ஆஹா ஆஹா
அப்ப கேட்கின்ற போது, எப்பா உங்களுக்கு எல்லாம் தெரியாது, உன் தங்கியாக விளங்கக்கூடிய சங்கோதி எப்படி எங்க மாமா சொன்னார், மாமாகிய கண்ணன் சங்கோதி அன்னவருக்கு பிறந்த போர் மன்னனுக்கும் சங்கோதிக்கும் பிறந்த அல்லிமுத்து இருக்கின்றான்.
தெரியாது. ஆ ஆஹா, யார் சொன்னது? ஆ ஆஹா ஆஹா பிறந்த ஆமா அழைத்து
அன்னவனை அழைத்து அது ஆறுவள்ளி பட்டணத்துக்கு அனுப்பினால் உன் தம்பியாக பீமதேவனை அழைத்து வரலாம் அப்படி என்று ஆளாகிய கண்ணனுடைய கட்டளை.
அனுப்பினால் ஆஹா கட்டளை.
அதனால உன் மகனாகி விளங்கக்கூடிய அல்லிமுத்தை அழைத்து ஆரவல்லி பட்டணத்துக்கு அனுப்ப வேண்டும்.
என்ன தபாரி எப்பயுமே வல்லாத வந்துக்கிறேன்.
ஆ ஆ சரி.
அண்ணன் வேற சொல்லிக்கிறேன், நான் பார்த்தது கிடையாது, சொந்த பந்தம் கிடையாது, அண்ணன் தம்பி பார்த்து கிடையாது, தாய் தந்தை பார்த்து கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ
அதனால அண்ணன் உறவு சொல்லிக்கிறேன்.
ஆ ஆ ஆ
ஆனா திடீர்னு வந்து எனக்கு ஆபத்து ஆபத்துக்குனால வந்தேன்னு. ஏமா நல்லா சொல்லேம்மா. இப்ப உன் வயசுக்கு யாருமே தாய் தந்தை பார்க்காத, அண்ணன் தம்பி பார்க்காத, ஆபத்து ஏம்மா வான்னு போவே நீ. அண்ணா நான் என்ன சொல்றேன்னு கேட்டா, அண்ணன் பிழைத்தால் என்ன, அங்க போனா அவங்க வேற மாதிரி பண்றாங்க.
ஆ சரி. ஆ ஆ ஆ
அண்ணன் பிழைத்தால் என்ன, இனி யானை கட்டி வாழ்ந்தா எனக்கு என்ன?
ஆ ஆ ஆ
என்னன்னா அண்ணன் பிழைத்தால் என்ன, நீ ஆடை கட்டி வாழ்ந்தால் என்ன, தமையன் பிழைத்தால் என்ன?
ஆ ஆ
இந்த தர மேல பாரு, இந்த மாதிரி கோயில் மேல கோயிலுக்கு இருக்கு பத்தியா, இந்த கோயில் மாதிரி கோட்டை கட்டி நீ வாழ்ந்தால் என்ன, அண்ணன் என்ன, தம்பி என்ன, இன்னைக்கு ஆபத்துன்னு வந்துக்கிற மானா நல்லா சொல்றேன், திரும்பி போயிடு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் கடைசியில எதனா அசிங்கமா பொட்ட புள்ள பேசிச்சு நான் போனேன், பொட்ட புள்ள பாரு அண்ணன் ஒண்ணு பார்க்கால, பார்க்காத அசிங்கம் பேசிச்சு எனக்கு சொல்லிடாது.
மா இங்க வா.
ஏன் ஏன்
இப்ப ஒரு தாயுடைய அங்கத்திலே நாம எப்ப இது நாம கருவாகி உருவாகி இருக்கின்றோமோ அப்பவே நீ எனக்கு தங்கச்சி, நான் உனக்கு அண்ணன்.
ஆமண்ணா
ஆமா.
ஆனா தாயினுடைய கருவாயில இருக்கும் போது எனக்கு தெரியுமா உனக்கு தெரியுமா?
ஆ ஆ
அண்ணா இவண்ணா சபா அங்க போனா இன்னும் இழுத்துன்னு போகும்.
அத போல ஆ ஆ சரி.
அதனால பாரு, எங்க பிள்ளை என்ன தெரியுமா, சின்ன பையன், பதினாறு வயசு தான் ஆகுது, சின்ன பையன் இருக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
அவனை போய் அனுப்புன்னு சொல்ற. ஆனா ஆரவழி சூரவழி காதல கேட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ
அவங்க அடங்காத பிடாரின்னு சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
ஆனா கேட்டுக்கிறேன் நான்.
ஆ ஆ
அவங்க ஏழு பேரும் அடங்காத பிடாரி, ஆன ஆன மதிக்காதவங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ
நான் பாத்துக்கிறேன்னா என் பிள்ளை அனுப்ப மாட்டேன்.
ஆ ஆ
சின்ன சிறு பிள்ளை பாரு, அப்பேற்பட்ட பீமசாலி என்று சொல்லக்கூடிய காதல் கேட்டுக்கிறேன்.
ஆ ஆ
எங்க அண்ணா யானை பலம் படைச்சவன்னு சொல்லுவாங்க.
படுத்தவர்.
எங்க அண்ணா யானை பலம் படைச்சவன்னு சொல்லுவாங்க.
ஆ
அப்பேற்பட்ட பீமனை மாட்டக்குள்ள என் பிள்ளை சின்ன பிள்ளை, என் பிள்ளை அனுப்பண்ணா திரும்பி பக்கத்து போனா நீ ஏன்
ஆ ஆ இன்னொன்னு சொன்னா இதுல பல பிரச்சனைகள் வரும்.
என்னன்னா சொல்லு.
ஏன் தெரியுமா? இத நான் உண்மையை சொல்லணும்னா உண்மையை சொல்லணும்னா அந்த பீமனுடைய மதத்தை அடக்கணும் அப்படின்னு தர்மராஜா நான் பேசக்கூடாது.
அது தேவையில்ல அண்ணா, அதெல்லாம் தேவையில்ல.
ஆளாகிய கண்ணனுடைய சூழ்ச்சி அப்படி இருந்தால் உன் புள்ளிய அனுப்ப முடியுமா முடியாதா?
அண்ணா, என் புள்ள சின்ன புள்ள அனுப்ப மாட்டேன், அனுப்ப முடியாது.
அனுப்ப அனுப்ப முடியாதா?
ஆமா ஆ
அம்மா, இப்ப அஞ்சு பஞ்ச பாண்டவர்கள் உன் அண்ணன் வேண்டுமா வேணாமா?
அண்ணா, என் புள்ள ஒரே ஒருத்த புள்ள.
ஆ அதுக்கு ஏதாவது ஒண்ணு ஆனா ஆ ஆ ஆ ஆ ஆ
பாரு, பெரிய சொல்லிக்கிறாங்க அண்ணா. பாரு, இந்த வாழைக்கு ஒரு பிள்ளை, வாழைக்கு ஒரே குலை, என் தாய்க்கு ஒரே பிள்ளை. அந்த மாதிரி வாழைக்கு ஒரே குலத்தனம்மா, நான் தாய்க்கு ஒரே புள்ள பெற்று வச்சுக்கிறேன்.
ஆ ஆ அம்மா, யாதொரு வழி வராது.
அந்த ஒரு புள்ளி அனுப்ப சொல்றியே, எனக்கு பயமாக்குது, அனுப்ப மாட்டேனா?
இந்த தர்மராஜாவுடைய வார்த்தை.
அடைக்கலம் கொடுத்துட்டு போறியா?
ஆமா ஆமாமா.
எனக்கு அடைக்கலம் கொடுக்கறியா? அப்படி அடைக்கலம் கொடுத்தாலும் நான் எப்படி அனுப்புவேன் தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ சொன்னதான் ஆகட்டும்.
என் பிள்ளை கூப்பிடுவேன். கூப்பிட்டு பின்னாடி என் பிள்ளை போறேன்னு சொன்னா தான் அனுப்புவேன். கூப்பிட்டுமா? போ போ போ. கண்ணே கண்ணே ராஜா எங்கடாக்கிற ஓடடா குட்டி.
மகாராஜா வணக்கம். மகாராஜா
நந்தா,
யார் வந்தது?
ஐயோ, நான் சொல்லுவேன் மகாராஜா அவனை போய் அடத்து.
என்ன உரைக்க மாட்டாரா?
என்ன என்ன
ஐயோ,
என்ன
அடிப்பான் போல் தெரிகிறது.
அடிப்பான் போல் தெரிகிறதோ?
ஐயோ மகாராஜா,
அப்ப இது வரை உன்னை அடிக்கவல்ல வந்தவர்கள் எல்லாம்
ஐயா ஐயோ எல்லாம் பதம் பாத்துறானுங்க மகாராஜா, பாத்துட்டானுங்க.
பதம் யாருக்கு?
என்னதான் பூரா பேரும்.
நண்பன் நண்பன் அரியா பிள்ளைங்க நம்ம நண்பன்
ஆஹா ஓ ஓ சின்ன புள்ள சின்ன புள்ள சின்ன புள்ள
நண்பா என்னடா டேய், அவனுக்கு ஆசை நீ தானே.
இருங்க வரேன்.
ஜட்டி போட்டு கொண்டிருக்கிறாயா?
ஆ இருக்கு ஜட்டி போல மகாராஜா.
என்ன கலர்?
ஓ
ஜட்டி போடக்கூடிய கலர் என்ன கலர்?
அது குடும்ப கேப்பீங்க பொடிக்காது.
அசமா.
மச்சான் வா மச்சான்.
சரி, நம்ம மச்சானா?
ஆ சரி நண்பா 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 நண்பா.
மச்சானா?
ஐயோ ஐயோ ஐயோ
சாப்பிடுறா சாப்பிடுறா.
அடா அடா ஏன் வம்பா போச்சு எனக்கு.
ஆகையினாலே வீணான வார்த்தைகள் போனால் போகட்டும்.
ஆ போகட்டும், வீணான வார்த்தைகள் போகட்டும்.
என்ன போகட்டும்? ஏன் வந்தேன்?
ஆஹா ஆ மகாராஜா சொன்னால் தெரியும் மகாராஜா.
என் பெயர் என்ன? விளக்கம் கேட்டாயோ? சிவனந்தாபுரி ஆளு வேந்தல் போர் மன்னருக்கும் என்னை ஈன்ற தாய் சங்குவதி அம்மையாளுக்கும் ஒரே பிள்ளை அல்லிமுத்து.
சிவனந்தாபுரி ஆளும் வேந்தன் போர் மன்னனுக்கும் ஆஹா சங்குவதி அம்மையாருக்கும் ஒரே பிள்ளை. ஆஹா அல்லிமுத்து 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 அல்லிமுத்து.
அல்லி அல்லிமுத்து அல்லிமுத்தாக மாட்டேன். ஏன் வந்தேன்?
ஆஹா ஆ ஆகட்டுங்க.
என் தாய் அழைப்பு பார்க்க வேண்டும். எப்படி ஏன் மௌனமான நினைக்கிறாய்?
ஆ ஆ ஆ
என் தாயிடத்திலே தான் வேட்டவில்லை. அல்லிமுத்து வந்து விட்டான் என செய்து மட்டும் உரைத்து வா.
ஆகட்டும் நண்பா.
ஓரா
மகாராஜா அம்மா
தம்பி வந்துக்கிறானா?
அம்மா புள்ளனா புள்ள.
ஏய் பிள்ளை எப்பேற்பட்ட புள்ள தெரியுமா?
ஐயோ அதான்
யாருக்கு பிறந்ததுன்னு தெரியுமாடா அது?
யாரு அம்மா?
ஏண்டா எங்க வீட்டுல பேர் என்ன பேரு?
ஆ ஆ
பேரு போர் மன்னன்.
போர் மன்னன்.
ஆ அவர் பேரே யாரு?
ஆமா அம்மா போர் மன்னன்.
ஆ அதுக்கு பிறந்த புள்ள எப்படா இருக்கும்?
தாவடா புள்ள. ஐயோ சின்ன புள்ள, அழகான புள்ள.
அவட புள்ளை. ஆ அழகான பிள்ளை. அதனால வந்துக்குதா?
ஆ வந்துதேம்மா.
சீக்கிரம் கொண்டு வர. ஓடுறா ஓடுறா ஓடுறா. கண்ணே அல்லிமுத்தே.
அம்மா தாயே என் அம்மா
சத்தனோட காலம் போதும்
அம்மா, நீ அண்ணையா உன் பாதம் ஒரு கோடி வந்தானோ.
கண்ணே. கண்ணே,
உனது பிள்ளையாக விளங்கும் அல்லிமுத்து ஒரு கோடி வணக்கம் அம்மா.
ஆமா கண்ணே, என் பாதத்தை பணிந்துக்கிறியா?
சரி, எப்படி
எப்படிங்கிற தெரியுமா? கண்ணாட மலை பொழிந்தே கொடி வாழாரே கண்ணே நீ இல்லை என்றே
அம்மா?
கண்ணே, என் பாதத்தை படித்தபடினால் இங்க இருக்கிற பத்தி அம்மா, இந்த அம்மா அருள் கொண்டு சுகமாக வந்திருப்பாய் கண்ணே.
பாதத்தை படிந்தபடியால் அம்மா அந்த அம்மா அருள் நான் வெளியே வந்துக்க முடியும்.
ஆமா ஆமா
இருந்தாலும் ஆசீர்வாதம் கொடுத்து விட்டாய், அன்பான மகிழ்ச்சி.
ஆ ஆமாப்பா. ஆ
என்னை ஏன் அழைத்தாய் என்ற விளக்கம் மட்டும் தேவை.
ராஜா, ஆமா, யான்னு கேளு. எதுக்காக அழைத்தம்மா? விளையாண்ட இந்த புள்ளி யா கூப்பிட்ட அப்படின்னு கேக்குது. கண்ணே
காரணம் இல்லாமல் பெற்ற தாய் அழைப்பது கிடையாது.
ஆமா, பெத்த தாய் அழைப்பது கிடையாது.
காரணம் இல்லாமல்
கேள கண்ணே.
அம்மா
ஆமா பாரு, எப்பயுமே நான் உங்ககிட்ட சொல்லுவேன் என்னன்னு, ராஜா எனக்கு யாரும் கிடையாது, நான் யாரும் கிடையாது, சொந்த பந்தம் கிடையாது, அண்ணன் தம்பி கிடையாது, தாய் தந்தை நான் பார்த்தது கிடையாது.
என்னவென்று உறுதுணை என்பது யார் கிடையாது, சொந்த பந்தம் யாரும் கிடையாது.
ராஜா நான் ஒரு அனாதரான எப்ப பாரு சொல்லுவேன் என் பிள்ளைகிட்ட. ஆனா ராஜா இன்னைக்கு யாரு இருக்கிறா வந்துக்கிறாரு தெரியுமா?
ஆனா அம்மா அழைத்த காரணம் காரணம் இல்லாமல் அழைப்பு கொடுப்பது கிடையாது.
உன் தாய் மாமா வந்துக்கிறாரு. கிடையாது.
ஆனால்
அதனால உங்க தாய் மாமா வந்துக்கிறாரு.
சரி, என்னுடைய தாய் மாமனா அம்மா அஞ்சு நாள் முதல் இந்த நாள் வரை நமக்கென்று சொந்த பந்தம் இல்லை என்று உனக்கு என்னிடத்தில்
ஆமா ஆ ஆமா, வரை சொந்த கதை கிடையாது. ஆனா இன்னைக்கு யாரு இருக்கிறாரு தெரியுமா? அஞ்சு பேர் உங்களுக்கு மாமா இருக்கிறார்.
ஐந்து பேர்களா?
ஆமாடா, பாண்டவர்கள் சொல்லக்கூடிய ஐவர் ராஜாக்கு இருக்கிறார் பத்தியா?
யாரெல்லாம்? சரி,
அந்த அஞ்சு பேரும் உங்களுக்கு தாய் மாமாரு, சொந்த தாய் மாமா.
எங்க சொந்த தாய் மாமனா? அம்மா ஐந்து பேர்கள் ஓடி வந்து உன்னிடத்தில் என்ன உரைத்தார்கள்?
ஆமா, என்னன்னு தெரியுமா கண்ணே?
காரணம் என்ன?
பாரப்பா, சின்ன புள்ளையாக்கிற, ஆனா பாரு நான் எதே சொல்றேன், ஆனா எனக்கு பயம்தான்.
சரி,
ஆரவழி கண்ணே,
அறியாத பிள்ளை.
நெல்லூர் பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய யாரு ஆரவல்லிக்கு இருக்கிறாங்க பத்தியா?
ஆஹா,
ஏழு பேரு.
ஏழு ரெட்டி பெண்கள்.
ஆமா, அந்த ஏழு பேரும் சரியான அடங்காத பிடாரிங்க.
சரி.
ஆனா அப்படி இருந்தாலும் உங்க நடுமாமா இருக்கிறாரு பத்தியா பீம, அப்பேற்பட்ட பீமனாக பட்டவன் அந்த அஞ்சு ஏழு பேர்த்த காட்டி அடக்கலை ஆகி விட்டானா.
ஓஹோ, சரி.
அதனால கண்ண உன்னை உங்க கூப்பிடுறாங்கன்னா நீ போகவே போகாது.
அந்த ஏழு ரெட்டி பெண்களை மதத்தை அடக்க வேண்டும்.
ஆமா,
பந்தயத்தில் தோற்ற என்னுடைய சொந்த மாமனை மீட்டு வர வேண்டும்.
ஆஹா, டேய் சரி பையன் வேலைய வேணடான்ற மறுபடியும் இன்னியாடா மீட்டுன்னு வர?
அம்மா, இளம் சிங்கம் பயம் அறியாது.
ஆ
அதான பின்ன இல்லாம் சிங்கம்மா நம்ம
இளம் சிங்கம் கடுகு சிரித்தாலோ உன்னுடைய சொந்த பெயர் என்ன?
காரம் குறையாது. சதீஷ்.
ஓ, நேற்று ஏமாற்றியவரும்.
நேத்து நேத்து போது போது ஆத்தால.
ஓ, அஞ்சு போச்சா?
சரி, அதனாலே அம்மா சரி.
அதனால கேட கண்ணே, அந்த ஏழு பேரும் சொல்லக்கூடிய கட்டி பெண்ணாங்க பட்டவ ஆண் வாடா அடிக்காதவங்க.
ஓஹோ,
அதனால குட்டி உங்க மாமன் சொல்லிக்கிறாரு, ஆனா உங்க மாமன் கூப்பிடுவாரு, நீ மாட்டேன்னு சொல்லி வரலன்னு சொல்லிடா,
அம்மா அழைத்தால் நான் வர முடியாது என்று நான் சொல்ல வேண்டாம்.
அப்படின்னு சொல்லிரு.
அம்மா எத்தனை சொன்னாலும் என் சிந்தை கேட்காது. போகக்கூடிய பயணத்தை நான் நிறுத்தி வருகிறேன்.
ஏம்மா
காரணம் எல்லாம் கேட்டுமா? ஏண்டா ராஜா?
சரி, அதனாலே
நானே தான் சொன்ன செத்து எகிரி ஆடு உடம்பு கலகலன்னு ஆயிடுது. அதனால கண்ணி பாருப்பா, போய் போய் நீ போய் தந்துருவேன்றியா?
அதனாலே போகிறேன்.
மாமனை கட்டாயம் தீர்ப்பு இது அழைத்து வரேன்றியா?
சரி, ஆனால்
அதனால வரப்பா போனாலும் ஏழு பெண்கள் ரெண்டு பெண் கட்டியும் வெற்றி பெற்று வெற்றி பெற்று உங்க மாமனை மீட்டு சீக்கிரமா ஓடிடலாம்.
எட்டு நமக்க வருகிறேன். வருகிறேன் அம்மா. அன்புடனே ஆனவழியை கண்முறையை பார்த்து வாரேன். ஏ நண்பா, நெல்லூர் மாட்டாரம் வந்து விட்டோம்.
ஆஹா, ஆமா, நல்லூர் பட்டணம் கோட்டடிக்கா.
எங்க
ஆ, கப்பூர்.
வந்து விட்டோம்.
ஆஹா ஆ ஆஹா, ஆகட்டும்.
ஆலவல்லிகள் இருந்தார். அல்லிமுத்து வந்து விட்டார். செய்தி சொல்லுவா.
அக்கா, தர்மபுரத்திற்கு நிருபம் எழுதுறேன் அல்லவா?
யாரும் போனவங்களே ஆளை காணோம்,
அந்த நிருபத்திற்கு பதில் வரவில்லை.
வரவில்லை.
அதனால் இப்ப எங்க செல்ல வேண்டாம்?
போனவங்கள ஆளை காணோம், செத்தாலும் சேதி காணோம்.
தர்மபுரத்துக்கு புறப்பட வேண்டாம்.
ஆகட்டும்.
புறப்பட்ட தான் சூரவல்லி.
ஏய், வாடாங்க.
தோ வந்துட்டேன்மா, தோ வந்துட்டேன்.
ஏய் நண்பா, இந்த நன்னகரத்தை சேர்ந்த கவிதம்மா மா அம்மா உயரமா இருக்கிறாங்க.
ஓ ஆ சேர்ந்த கவிதாம்மாள். பட்டமாரி
அம்மாவே, எங்க அம்மா உயரமா இருக்கிறாங்க.
ஆ ஆ
என்ன ஆச்சாரி கிட்ட கொடுத்து கட் பண்ணிட்டாங்க.
ஆஹா, அதான் ரவு வந்துக்கிற மகாராஜா.
சரியாச்சாம்மா விளக்கம்?
கோச்சிக்கிட்டு சும்மா ஒரு காமெடி. ஆடா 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 ஆடா.
ஏய், அதனாலே நெல்லூர் வந்து விட்டோம்.
ஆ வந்துட்டோம்.
உங்க யார் யாருமா இருக்கிறது உள்ள? பொங்காட்டிக்கு தான் இருக்கிறாங்க.
ஆமா,
கைதக்கா யார் உள்ள? ஒண்ணும் இல்லம்மா, அவங்க உள்ள யாரு இருக்கிறாங்க மட்டும் சொல்ல. உள்ள வராங்கல்ல, யாருங்க உள்ள இருக்குது? யார் உள்ள வருது? இப்ப நான் என்ன செய்யணும்? ஆ என்ன செய்யணும்?
ஆ, ஆரியா எழுன்றவா?
மரியாதை உக்காந்துட்டு போயிருக்கா.
கையை பிடிச்சுக்கோ. என்ன? ஏய், அதனால
ஆ ஆ
இந்த பெண்களை அழைக்க வேண்டும். ஆனால் என்னுடைய சொந்த தாய் மாமனுக்கு எத்தனை இடர்கள் செய்தார்கள் என்பது
ஆஹா, சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ். எப்பா எப்பா வாரி புண்ணாரு போகுது.
அதனால இவர்களை எப்படி அழைக்க வேண்டும்?
ஆ எப்படி?
ஏய், அடி யாரடி உள்ளே உள்ளே வாங்காடி வெளியே வெளியே.
அக்கா.
பாப்பா
மரியாதை கேட்டு போயிருவா. அடியா நான் கடமாகனியா
டேய் தம்பி, டேய் தம்பி பிரமையா, யார் சின்னவன வந்திருக்கானே?
டேய் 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 ஆ
அட எந்த ஊரு?
எங்க போற? எங்க போற? அந்த பொம்மையை ஒரு அடி.
டேய் தம்பி,
ஏரியா சக்காரத்துக்குடா. யா எப்படி இருக்குது உங்களுக்கு? எப்படி இருக்குது? யா யா உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன மரியாதை உட்காந்துருங்க. மான மரியாதை கேட்பேன். அப்படின்னு ஆடு ஓடி அத்தா ஊத்தியா தாக்காட்டாங்களா? மான ஏழை கட்டா தாக்காட்டுக்கிறா. மான ஏழை கட்டா கொப்பனை ஓட்டிக்கிறான்.
மரியாதை
கெட்ட வந்தா சட்டான்னு போடு.
அவளைத்தான் போதும்.
எவ்வளவு போடணும்? அதனால
இந்தியால இந்தியா சக்காத்தத நாய் என்ன நக்கத்துக்கு வருது.
அந்த காலமாடு வச்சு அதை கொஞ்சம் கூட்டு.
எடுத்து விட்டா, எடுத்து பாவாடைக்குள்ள விட்டா மூணு மாசம் வெளியே வர மாட்டேன்.
ஆஹா, ஆறு மாசம் முன்னாடி வர மாட்டான்.
ஏய், என்னத்துக்கு பூக்கு வேற தம்பி இங்க பார், என் கொண்டை பாத்தியா?
ஆ
என் கொண்டையே இந்த பெருசுன்னா ஆ.
ஆ இந்த கொண்டைக்காக ஆயிரம் ரூபாய் நீ எனக்கு கொடுத்தாலும்
அதேதான். பதினஞ்சு வருஷம் இல்லாத மண்ணுக்கு கொடுத்தாலும் கொடுப்போம், உனக்கு கொடுப்பான்.
ஒரு நிமிஷம் ஏம்மா கவிதாக்கா, என் அழகுக்கு இந்த பெண்கள் யார் சரிசமமாக இருப்பாங்க?
யார் கூப்பிடு? எவ கவிதை? யாரு யார்
யாரு இவ?
அவதானா? ஏன் வேடா, ஏன் வேடா, ஏன் வேடா?
ஏய் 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 தொடாத. ஏய் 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 தொடாத, தொடாம பேசு.
மரியாதை உக்காந்துட்டு போயிரு. ஆ, பச்சை
இனிமேல் விடாத. ஆயிரம்
யார் எந்த ஊரு?
ஏய், பாண்டவர்க்கு மருகல், சங்குவதிக்கு பிள்ளை.
ஓ ஓ
அப்ப என் பெயர் அல்லிமுத்து.
ஆ, உங்க அப்பா அம்மாலாம் யாரும் இல்லையா?
போர் மன்னனுக்கும்
ஏய் ஏய் ஏய்,
சொல்லு சாமி.
அல்லிமுத்து
இரு இருமா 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 இருமா. யாரா பாப்பா?
போர் மன்னனுக்கும் சங்குவதி அம்மையாளுக்கு ஒரே பிள்ளை.
உங்க அம்மாளுக்கு சங்கூதியா? சங்குவதியா? ஏய், மூடு கொஞ்ச நேரம். ஆடுறா உன்னைய மூடுறா ஐயா, தானா ஏத்து பீச்சுக்காத அடியா. ஆ ஆ
பழக்க போறாங்க இன்னைக்கு தான் இரு.
ஏய், மூணு உக்காந்துரு வாய் முன்ன.
ஏய்,
ஏய் ஏய், பட்டுக்கிறா உக்காந்து.
சங்குவதிக்கு பிள்ளை.
ஆ, இரு ஒரு வார்த்தை அங்கிருந்து வந்திருக்கிறேன்.
நான் ஏன் வந்த தெரியுமா? ஆ ஆ
ஆ, எங்க ஆடி வந்தா
பாட்டு பாடுவாங்க.
ஆமா, நீ இருப்பதோ சிவனந்தாபுரி, நாக நாக இருப்பதோ நல்லூர் பட்டினம்.
ஆனா சரி, சிவனந்தாபுரி நெல்லூர் வட்டாரம்.
அங்கிருந்து இங்க தேடிட்டு வந்துக்கிறேன் ரவோடுங்கன்னு ஏன்டா பின்ன
ஓண்டா அடி பொடி பைத்தியக்காரி.
ஆ பைத்தி பாலா போச்சா பழைய நாய்.
இந்த நன்னகரத்தில நாடகம் விடுக்கிறார்கள் என்றால் என்ன காரணத்தோடு நாடகம் விடுக்கிறார்கள்? ஏமா விடுறாங்க? சாமிக்காக நாடகம் விடுகிறார்கள். நீ தான் நாடகம், நீ பேசினாதான் எனக்கு தெரியும். ஆட்ட நாடக நன்மேடையில நடிக்கிறார்கள் என்றால் நான் வந்தவுடனே ஏன் வந்தேன், எதற்காக வந்தேன் என்பது இவளுக்கு இந்த லக்காடிக்கு தெரியுமா தெரியாது?
டேய் தம்பி புலகாயா.
பாப்பு,
ஏய் ஏய் ஏய்
ஏய்
ஏய், அதனால ஏன் வந்த தெரியுமா?
ஆ
ஆரவள்ளி பட்டணத்தை அழிக்க வந்தவன், நெல்லூர் பட்டணத்தை நீர்த்துளியாக்க வந்தவன், எங்க சொந்த மாமன் பீமனை அடித்த துன்பப்படுத்த காரணத்தினால் பழி வாங்க வந்தவன்
ஏன் உனக்கு எனக்கு என்னடா பாக்க? யாரு? ஆடி தங்கச்சி, இவன் மாமனா பீமா?
அக்கா
அட சொல்லு.
பீமா.
என்னுடைய மாமா
ஆ
ஐயோ ஐயோ ஐயோ.
உன் மாமா பீமா, உன் மாமா.
பீமன். அவனை என்னுடைய மாமாவை பங்கம் செய்ததை மறுபழி வாங்குவதற்காகவே வந்து கொண்டிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ எங்களே.
ஆமா பாப்பா,
டேய் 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 தம்பி புலகாயா.
இருடா கொயினாரா, இருடா குட்டி, ஏ வாடிங்க, டேய் இருடா கொயினாரா, உன் மாமன திரமிட்டு போலான்னு வந்தியா?
எங்க
உண்மை.
ஆடா பாவி, ஏடி சிரிக்கிற எள்ளு, ஏடி சிரிக்கிற எள்ளுண்டா, ஏறாட்டம் போடுதா கொள்ளுண்டா.
என்ன தெரியாதே கொல்லுண்ட தம்பி உன் மாமன்
ஒட்டி கூப்பிடான போனாடா, பேனூர் தேங்காய்க்கு
சரி,
உன் தாய் மாமன்.
பலாக்காராட போறான். ஆடா
என்னுடைய மாமனை செய்த பானபங்கத்தை பழிவாங்க வந்து கொண்டிருக்கிறேன்.
ஆ தாய் மாமா அப்பட்ட பாடி மாமான கட்டுப்பாடு. தாய் மாமா அப்பட்ட பாடி மாமான கட்டுப்பாடு. மாமான கட்டுப்பாடு. மாமான கட்டுப்பாடு. டேய், உன் தாய் மாமன் பெட்டப்பாடு.
என்னுடைய தாய் மாமன் வட்டாம்பாடு
மாமனை கேட்டாயா?
கேட்டு பாடுறா அவளுடைய.
கேட்டு அறிந்து வந்தாயா?
மாமா
டேய் கண்ணு, சின்ன பையா, ஆ
ஏரியா மாமனை கேட்கறேன். அஞ்சு ரூபாய் எண்ணெய வாங்கி நாற்பது ரூபாய்க்கு வேலை காசு தப்பும்.
எப்படியோ ஒண்ணு இங்க வா.
நேற்று பதினஞ்சாயிரம் சமாளிச்சிருக்காரு திருவண்ணாமலை.
ஐயோ அப்பா, எங்க ஏட்டு பாருங்க,
ஏய் வா. எப்பா ஒண்ணு காய்.
வெளி விட்டுதான் அடிக்கிறீங்களா, உள்ள விட்டு அடிக்கிறீங்களா?
ஆ
என்ன ஊருங்க?
அதனால உங்க தாய் பாபன் கட்ட பார்த்த மாமனை கேட்டு பாரு.
ஏய், அந்த வழிக்கு மாமனை கேட்பது கிடையாது.
ஆ
பழி வாங்குவதற்கு நான் வந்து கொண்டிருக்கிறேன்.
அடா பார்த்தாரு சின்ன பையன், பார்த்தாரு சின்ன பையன்.
ஏய் ஆ
வேண்டாம் சின்ன பையன் பால் குடிக்க முட்டை பிள்ளை.
பால் குடிக்க சின்ன பையன்.
வேண்டாம்
சரி
அப்பேற்பட்ட பதினாறாயிரம் பலம் படித்த பீம யானை பலம் படைத்த பீமசேனரே என்கிட்ட அடிமையாகி விட்டான்.
பதினாறாயிரம் யானை பலம் கொண்டவன் கூட தாழ்ந்தவன். ஆ பாப்பா ஆயா ஆயா
நீ சின்ன பையனா கேட்கிற, பால் குடிக்கிற பையன், வேணா வீடு போய் சேரு. ஆயான்னு கூப்பிடு, நீ பாப்பான்னு கூப்பிடு, இல்லை எப்படினாலும் வச்சுக்கோ.
டேய் தம்பி புலக்காய வேணா ஓடி போயிடுறா.
போயிரு போயிரு, வேணாம் வேணாம்.
ஏய்
இந்த பாரு, அவங்களை அடிச்சு தோத்துறது என்ன மட்டும் கல்யாணம் பண்ணிக்கோ.
ஏய் எங்க பாப்பா கை பிடிச்சு போற? ஏய்
ஏய் அஞ்சு லட்சம் ரூபாய் தரேன், பாக்கெட் போட்டு பின்னாடியே வா, வா போலாம்.
என்னடா அஞ்சு லட்சம் ரூபா வேண்டாம் வேண்டாம். ஏய் எங்க வர?
ஏய்
வாடா
என்ன என்ன ஏய் என்னடி?
டா.
ஏய் ஏய் என்ன தம்பி புலக்காயா?
ஏய் தம்பி தம்பி, அந்த
சரி.